சார், சின்சியாரிட்டி, டிவோஷன், படத்துக்கு உண்டான இன்வால்மெண்ட்டு இந்த ஏஜில் பண்ணுறாருலங்க. லோ பட்ஜெட்டில் வாங்கி அதிக கலெக்ஷன் ஆனது சின்ன கவுண்டர், தளபதி, அம்மன் கோயில் கிழக்காலே, இந்த பல படங்கள். ஃபஸ்ட் வீக் ஆடியன்ஸ் பார்த்துட்றாங்க. கோயம்புத்தூர்லேயே 10, 30, 40 ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்குல்ல, ஆடியன்ஸ் அந்தந்த ஏரியாவில் பார்த்துட்றாங்களே.
சார், ரஜினிகாந்த் அவர்கள் பற்றி சில கேள்விகள் சார். அவர் வந்து 50 ஆண்டு காலம் நிறைவு பெற்றிருக்காரு சினிமா துறையில் வந்து.
சார், அவரை பாராட்டணும் சார். ஏன்னா சினிமாவே நம்பி தன்னுடைய வாழ்க்கை 50 ஆண்டு காலம் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்காருலங்க. நான் அவங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக தளபதி, மாவீரன், இந்த மாதிரி பல படங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருந்தோம். ஏற்பட்ட படம் வாங்கியிருக்கோம். அவங்களது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு தியேட்டரில் எல்லா படம் ரஜினிகாந்த் படம் இங்கே தான் போட்டிருக்கோம்.
சார், நீங்கள் வந்து
அவர் இண்டஸ்ட்ரியே அவர் கமல்ஹாசன்லாம் இண்டஸ்ட்ரியிலே நம்பி இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்காங்களே. இந்த ஏஜில் கூட அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஆக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதான் சார், ரஜினிகாந்தோட இந்த 50 ஆண்டு கால பொன்விழாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இன்னும் தீர்காயுசு இருக்க கொடுக்கட்டும் ஆண்டவன், இன்னும் கேரக்டர் ரோல் பண்ணட்டுமே.
சில தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினிகாந்துக்கு வந்து வயசாகிடுச்சு, அவர் எதுக்கு இன்னும் படம் நடிச்சிட்டு இருக்காருன்னு விமர்சனம் பண்ணுறாங்க. இது நீங்கள் திரையரங்கம் நீங்களே எப்படி சார் பார்ப்பீங்க?
ஸோ ஒரு ஆக்டர் ஆக்ட் பண்ணிட்டுருக்காங்க. எவ்வளோ ரோல் இருக்குல்லங்க. ஃபாதர்ஸ் ரோல் இருக்குது, கிராண்ட் ஃபாதர் ரோல் இருக்குது, எல்லா ரோலும் இருக்குல்லங்க.
இல்லை சார், அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் உட்காரணும் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க.
சார், அது இதெல்லாம் எப்படி நம்ம சொல்ல முடியுங்க?
அது ரஜினிகாந்தே டிசைட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இவங்களுக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்களா?
அதான் சொல்லிங்களேப்பா, 10 பேர் நல்லா இருக்குமா, 10 பேர் மோசமாக இருப்போம்மா சோஷியல் மீடியாவில். அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் காலகட்டத்தில் வந்தவங்க ஏன் அதுக்கப்புறம் காலகட்டத்தில் வந்தவங்க கூட இன்றைக்கி ஃபீல்டில் கூட இல்லை. என்ன சொல்ல போனால் அவங்களுக்கு ஒரு சின்ன ரோல் கூட வாய்ப்பு கிடைக்காம அவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் ரஜினிகாந்த் மட்டும் இந்த அளவுக்கு பிம்பத்தை வந்து கட்டமைப்புல உள்ளாகிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சார், சின்சியாரிட்டி, டிவோஷன், படத்துக்கு உண்டான இன்வால்மெண்ட்டு இந்த ஏஜில் பண்ணுறாருலங்க. அதில் ஒரு பேட்டியில் கூட நான் பார்த்தேன். அவருடைய அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் அவர் சொன்னாரே, பா 75 வயசாச்சு, உடம்புல இருக்க எல்லாமே போயிடுச்சு, எனக்கு தேவையான ரோலை கொடுங்கப்பா அப்படின்னு டான்ஸ் ரோல்ல ஏதோ ரோலில் ஸ்ரீராம் கேமராமேன்ட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. அவர் இந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணிட்டுருக்காருங்க, இந்த வயசுலேயும் பண்ணிகிட்ருக்காரு, பாராட்டித்தான் நானுங்க.
இல்லை சார், சினிமா துறைக்கு ரிட்டையர்மெண்ட்டே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
உண்மைதானே. சத்யஜித் ரே ஹிந்தியில் இது பெங்காலி ஃபிலிம்ஸு எவ்வளோ எவ்வளோ பண்ணாருங்க. என்ன ஏஜ் அவர் டைரக்ட் பண்ணார். இன்றைக்கி அமிதாப் பண்ணிகிட்டு இருக்காருல்லங்க. நார்த் இந்தியன் ஆக்டர்ஸில் பல ஆக்டர்ஸ் 75 கிராஸ் பண்ணவங்க இருக்காங்களே.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மம்முட்டி கூட கிட்டத்தட்ட 70 கிட்ட வந்துருச்சு இல்லை
சார், அவர் பண்ணிகிட்ருக்காரு, அருமையான ரோல் பண்ணிகிட்ருக்காரு. இவரை மோகன்லால் பண்ணிகிட்ருக்காரு. அங்கேயும் யங்ஸ்டர்ஸ் ரொம்ப பேர் வந்திருக்காங்களே, ஃபகத் ஃபாசில் இந்த மாதிரி பல பேர் வந்திருக்காங்களே.
சார், இப்போ வருங்கால ஹீரோக்கள் இப்போ ரஜினிகிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம்னா என்ன சார் சொல்லுவீங்க?
இன்வால்மெண்ட்டு, டைமிங்ஸு, ஷூட்டிங் டைமிங்ஸு, தொழில் பக்தி இருக்கணுங்க. இன் ஷார்ட், தொழில் பக்தி இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
இப்போ சிம்பு போன்ற நடிகர்கள்லாம் சார், இப்போ அதிரடியாக வந்து அவருடைய பிறந்தநாளுக்கு வந்து ஒரு 3 படம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார், நீங்கள் தெரியும். அது இல்லாமல் வெற்றிமாறன் கூட்டணியில் ஒரு படம் பண்ணார். திடீர்னு பார்த்தீங்கன்னா எந்த படமுமே வந்து பிக்கப் ஆகலை, அப்படியே சைலண்ட்டாக இருக்குது. இது போன்ற நடிகர்கள்லாம் வருஷத்துக்கு ஒரு 3 படம் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறீங்களா?
நம்ம இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் படம் வாங்குவாங்க, தியேட்டர்களில் சர்வே ஆகும்.
இல்லை சார், ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாகவே இருக்காங்க. அந்த படம் வந்து எந்த விதமான டேக் ஆஃபும் ஆகவே இல்லை.
தெரியலைங்க, அது என்ன ஃபைனான்ஷியல் கிரன்ச் இருக்கா என்னன்னு தெரியல
சார். இந்த Dhanush, Sivakarthikeyan, சிம்பு, Suriya இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சியான் Vikram இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் ஆஃப், அதாவது ஏஜ் ஆஃப் கேட்டகரி சொல்கிறத விட ஒரு பிஸ்னஸ் வைஸ் கேட்டகரியில் ஒரே ஈவனாக இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் Sivakarthikeyan ஒரு படி மேலே இருக்காருன்னு சொல்லலாம் இவங்கெல்லாம் விட. ஸோ இவங்க வந்து Sivakarthikeyan வளர்ச்சி பார்த்து பிடிக்கலன்னு எடுத்துக்க முடியுமா? ஏன்னா வந்து ரொம்ப வந்து இது பண்ண
சார். யாரும் யாரையும் பொறாமல் பண்ண முடியாது இல்லைங்க. தொழில் ஈடுபாடு நான் சொன்னேங்க, தொழில் பக்தி, தொழில் ஈடுபாடு, டைமிங்ஸை மெயின்டைன் பண்ணி அழகான கதையை தேர்ந்தெடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக படம் பெரிய ஹிட்டாக இருக்கும்.
ஸோ அவங்களுக்குள்ள
இல்லையா? அதெல்லாம் சும்மா அவன் சோஷியல் மீடியாவில் போகிறதானுங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ பிரதீப் ரங்கநாதன் கூட நீங்கள் பார்த்தீங்க சார், டிராகன்ற படம் பெரிய லெவலில் இட்டு கொடுத்தாரு. ஸோ ஒரு 2-3 படத்துலேயே வந்து பெரிய லெவலில் போயிருக்காரு. நீங்கள் அவரோட வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க சார்?
பட் யங்ஸ்டர்ஸ் மேலே வரட்டுங்களே. Sivakarthikeyanலாம் நல்ல ரோல் தானே பண்ணிட்டுருக்காரு. ஃபேமிலி அவரை ரொம்ப ஃபேமிலி அவர் படத்துக்கு வர்றாங்க
அதான் சார், இப்போ அவருடைய சீனியர் நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது Dhanush ஆ இருக்கட்டும், சிம்புவாக இருக்கட்டும், ஒரு சியான் Vikram, Suriya. ஸோ அவங்களுக்கு அந்த கட்டமைப்பு உருவாக முடியலையே சார், என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஏன்னா Sivakarthikeyan கொடுக்குற அந்த ஃபேமிலி க்ரௌடை அவங்களால ஏன் சார் கொடுக்க முடியல
சார். இதெல்லாம் டிபெண்ட்ஸ் அப்பான் எப்படி ரீச் ஆகுறாங்கிறது தானே. பப்ளிக்கிட்ட எப்படி ரீச் ஆகுறாங்க, டைம் ஃபேக்டர் இருக்குது. இப்போ மதராசின்னு ஒரு படம் பண்ணிகிட்ருக்காரு, அப்புறம் அதுக்கு அடுத்து ஏதோ படம் பண்ணிகிட்ருக்காரு, பெரிய படம் பண்ணிட்டுருக்காரு.
சார்? இப்போது பல திரைப்படங்கள் வந்து கூலி திரைப்படத்தால் தள்ளி வச்சுட்டாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து இந்த வாரம் வருதுன்னு நினைக்கிறேன், இந்த வாரம் ஃப்ரைடே, அதேமாதிரி அடுத்த வாரங்கள் தள்ளி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பெரிய படங்கள் வரும்போது சின்ன படங்களுக்கு வந்து டேட் கிடைக்கல, தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருக்குது
இல்லை, ஃபஸ்ட் வீக் முடிஞ்சதுன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக போட்டுருவாங்க. அந்த வாரம் மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும், அடுத்த வாரம் வந்தால் போட்டுருவாங்களே.
சார். திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் அந்த பெரிய படத்துக்கு தான் வந்து
இல்லைங்க, எந்த பெரிய படம் தான் 4 வாரம் தான் ஓடுதுங்க. ஒரு ஷோ 2 ஷோ வச்சு சொல்ல முடியாது, 4 வாரம் ஓடுது. ஒரு வாரம் முடிச்சா அடுத்த வாரம் வந்துட்டு போக வேண்டியதானே
இல்லை, அதேமாதிரி சின்ன பட தயாரிப்பாளர்கள் அதே ரீசன் தான் சொல்கிறாங்க. அவங்களும் பெரிய படம் வரும்போது தான் எங்களுக்கு தேட்டர் கிடைக்கல, தேட்டர் கிடைக்கலன்றாங்களே, இதை எப்படி எடுத்துக்க முடியும்?
சார். அடுத்த வாரம் இருக்குல்ல, அடுத்த வாரம் எல்லா தேட்டர்ஸும் காலியாயிருமில்ல, உங்களுக்கு ஃப்ரீ ஆயிருமில்ல. தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்கில் எல்லா தேட்டர்ஸும் இதாயிரம், அப்போ போட்டுக்க வேண்டியதான், வர வேண்டியதானே. It's not valid ரீசனுங்க, அது ஒரு ரீசன் இல்லை. பெரிய படங்களை இதை விரும்பி போடுறோம், மக்களும் வர்றாங்க.
அடுத்து வரக்கூடிய படங்கள் அதுக்கு ரஜினி படம், ரஜினி கமல் சார் இந்த மாதிரி இவங்க படங்கள் பெரிய படங்களும் காரணம் இல்லைங்க. அதுக்கு அடுத்த படம் வரலாமே.
சார், ரஜினிகாந்த் அவர்கள் பற்றி நீங்கள் வந்து இந்த 50 ஆண்டு கால விழாவுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சா அதை நம்ம நேயர்களுக்காக இருக்கட்டும், ரஜினி ரசிகர்களுக்காக இருக்கட்டும், நீங்கள்
அதான் சொன்ன தொழில் பக்தி இருக்குது, இன்வால்மெண்ட்டு. இந்த வயசில் அவரை கஷ்டப்பட்டு ஆக்ட் பண்ணுறாரு. தொழில் மேலே இருக்க அந்த இதுதானங்க இருக்குது, ஈடுபாடு தானே. அவருக்கு ஆண்டவன் நீண்ட ஆயுசை கொடுக்கணும், அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. இன்னும் பல படங்களில் அது வடித்து வரலாங்க.
சார், ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்துக்கே வந்து இவ்வளோ ப்ரெஷரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஜெயிலர் 2 படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் அடித்த படம் ஜெயிலர் படம். ஸோ அதனுடைய பாகம் 2 வரும்போது வந்து இதோடைய ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்க ஜனம் அது ப்ரொமோஷன் வச்சு தானேங்க, அதுவும் சன் டிவி தானே பண்ணுறாங்க.
சார், ரஜினிகாந்த் அவர்கள் தொடர்ந்து கதாநாயகனாகவே நடிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா, இல்லை வந்து கேரக்டர் அமிதாப் பச்சன் மாதிரி கேரக்டர் ரோல் பண்ணாங்க?
சார் அவர் எல்லா கேரக்டர் எடுத்து பண்ணிட்டு தான் இருக்கார். அவர் கதாநாயகன் நடிக்கிறது இல்லையே, எந்த படத்தில் நடிக்கிறார் இப்போ சமீபத்தில்? அவருக்கே தெரியும், அவருடைய ஹைட் என்னன்னு அவருக்கே தெரியும். அவர் பண்ணுறது இல்லையே.
ஜெயிலர் படம்
சார் இந்த படத்தில் எத்தனை ஆக்டர்ஸ் போட்டிருக்காரு? அவர் மட்டுமா இருக்கார்? ஆந்திரா நாகார்ஜுனா இருக்கார், மலையாள ஆக்டர் இருக்கார். அந்த வில்லன் மலையாள ஆக்டர் தானே.
சௌபின் சாஹிர்.
அருமையாக பண்ணியிருக்காரு.
இல்லை, இன்னொரு கேள்வி என்னென்ன சார், ஜெயிலர் திரைப்படத்துக்கு கூட ஒரு பெருசாக ஃபைட் சீன் கூட ஃபைட் கூட பண்ணதில்லை. அந்த கிளைமேக்ஸில் மட்டும்தான் 2 பேரும் கத்தி எடுத்து சுற்றுவார், அவ்வளோதான். பட் ஆனால் இந்த திரைப்படத்தில் வந்து ஃபைட்லாம் பண்ணியிருக்காரு அவர். ஸோ கூலி படத்தில். ஸோ இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சார் அவருக்கு அவரால் முடிஞ்சதை அவர் பண்ணுவார், அதுதானே. அவர் என்ன முடியுமோ அதுதானே பண்ணுறாரு. அவரே சொல்லிட்டார்ல, ஓப்பனாக சொல்லிட்டார்ல.
இப்போ லோகேஷ் கனகராஜோடைய படங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசூல் ரீதியாக விமர்சனத்தை கூட விட்டுடலாம், வசூல் ரீதியாக ஒரு வெற்றி திரைப்படங்களாக கொடுத்துட்ருக்காரு வசூல் ரீதியாக பார்க்கும்போது. ஸோ இந்த காம்போவில் வந்து என்ன புதுசாக வந்தது சார்? ஏதாச்சும் இருக்கா? அவங்க லோகேஷ் கனகராஜ் பண்ண படங்களையே இந்த காம்போ வந்து எல்லாத்த விட ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் அப்படின்னா என்ன நடந்திருக்கு?
ரொம்ப வயலண்ட்டாக இல்லாமல் படம் எடுத்தால் பெட்டராக இருக்கும் ஃபீல் பண்ணுறேன்.
ரொம்ப அவராக வந்து லோகேஷ் கனகராஜ் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னார்னா, நான் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னாரு அவர். அவர் இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வயலன்ஸில் நான் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்றாரு.
யங்ஸ்டர்ஸு ஜனங்க அவங்கள வந்து சினிமாங்கிறது ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் மீடியா, அதனால் கொஞ்சம் வயலன்ஸை கொஞ்சம் குறைச்சி பண்ணால் பெட்டராக இருக்கும் ஃபீல் பண்ணுறேன்.
இல்லை சார், இப்போ இன்றைக்கி பெரும்பாலான படங்கள் வயலன்ஸை பேஸ் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சார் அதான் சொன்னேன், டிபெண்ட்ஸ் அப்பான் the people இன்ட்ரெஸ்ட்டுங்க. படம் பார்த்து அவங்க ஒத்துக்கக்கூடியது, ஃபேமிலி தானே பார்க்குறாங்க.
சார், இந்த என்ன தான் படங்கள் பண்ணால் கூட இந்த நம்ம சென்டிமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்களை எடுத்தால் கிரிஞ்சி படம்னிடுறாங்க. ஆனால் என்ன தான் பார்த்தா எப்படி திருப்பி பார்த்தா கூட அந்த கிரிஞ்சி படங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்குது தேட்டரில். ஒரு மதகஜ ராஜாவாக இருக்கட்டும், ஒரு குடும்பஸ்தனாக இருக்கட்டும், ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி, ஒரு மாமன், ஒரு 3 BHK, ஒரு டிராகன், எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கதைகள் தான் ஓடுது. ஆனால் இங்கே ஒரு குரூப் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இதை நம்ம எது சார் எடுத்துக்க முடியும்?
சார் அதான் சொன்னேன், ஆரம்பத்துல சொன்னேன், 10 பேர் அப்படி சொல்லுவாங்க, 10 பேர் இப்படி சொல்லுவாங்க. சினிமா பொறுத்தவரை
இல்லை சார், லேட்டஸ்ட்டு ட்ரெண்டு உள்ள படங்கள் எடுத்தால் ஓட மாட்டேங்குது. ஆனால் பழைய பஞ்சாங்கத்தை அரைச்சி திரும்ப எடுத்தால் ஓடுது.
இல்லைங்க, அது எல்லாம் டைம் ஃபேக்டர் தானேங்க. என்ன சொன்னீங்க, அவனோட இன்வால்மெண்ட்டு எந்த ஆக்டராக இருந்தாலும் ஆக்ட்ரஸாக இருந்தாலும் கதையில் கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்களுக்காக படம் எடுக்காமல் கதைக்காக படத்தில் நடித்தாங்கன்னா அந்த படம் கண்டிப்பாக ஓடுங்க.
எந்த ஹீரோ இது இல்லாமல் கதை தான் முதல் ஹீரோன்னு சொல்ல வரீங்க.
கதை தான் முதல்ல ஹீரோ. ஹீரோ கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் ஃபார் the கதை.
இதுக்கப்புறம் வந்து இந்த 8 மாதங்கள் முடிய போகுது. இதுக்கு அடுத்து வர 4 மாதங்கள் இந்த வருடம் நம்ம திரையரங்கம் எப்படி இருந்தது?
எனக்கு கொஞ்சம் படங்கள்லாம் வருதுங்க. அந்த டெட்லாக்கெல்லாம் இப்போ கரெக்டாக வந்துட்டுருக்கு படம். நீ பார்த்தீங்கன்னா மதராசி வருது, வரிசையாக Dhanush படத்தை இட்லி கடை வருது, அடுத்து Karthi யோட படம் வருது, அதுக்கப்புறம் Suriya படம் வருது, பொங்கலுக்கு இது படம் சொன்னாங்களே, கண்டினியூஸாக படங்கள் இருக்கு.
ஜனநாயகன் Vijay
ஜனநாயகம் இருக்குது.
எப்படி சார் இருந்தது இந்த வருடம் இந்த 8 மாதங்கள்?
இந்த 8 மாதம் ரொம்ப எல்லாருக்குமே சஃபரிங் தானேங்க. உண்மையை சொல்லுறதுல என்ன தப்பு இருக்குது? பொய் சொல்லி பழக்கம் இல்லை, உங்களுக்கு ஃபேக்டை சொல்லி சினிமா தானே. நாங்களே 200 படங்களுக்கு மேலே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். 250 படம் சேட்டலைட் வாங்கி கொடுத்துருக்கோம் பாபா ஃபிலிம்ஸில். உண்மைகளை சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது?
சார், நீங்கள் பண்ண படங்களிலேயே மிகப்பெரிய அளவில் அச்சீவ்மெண்ட்டான படம் தான் எது சொல்லுவீங்க? வசூல் ரீதியாக, விமர்சன ரீதியாக இந்த படம் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் இவ்வளோ கலெக்ஷன் ஆகும்னா எந்த படம் சொல்லுவீங்க சார்?
இல்லை, லோ பட்ஜெட்டில் வாங்கி அதிக கலெக்ஷன் ஆனது சின்ன கவுண்டருங்க.
சின்ன கவுண்டர்.
தளபதி, குணா, குணா கூட பெருசாக போல, தளபதி,
இந்த
அம்மன் கோயில் கிழக்காலே, இந்த மாதிரி பல படங்கள்.
விஜயகாந்த் அவர்களுடைய கேப்டன் பிரபாகரன்.
அப்புறம் இது அஜித்தோட படம் வரலாறு.
சார், விஜயகாந்த் அவர்கள் வந்து இப்போ கேப்டன் பிரபாகரன்ற படத்தை புது வடிவில் வந்து ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அன்றைக்கி வந்து அது மெகா பிளாக் பஸ்டர் படம். இன்றைக்கி வந்து அந்த ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தெரியல, அது என்னன்னு தெரியல, நான் பார்க்கல, போடலை. நாங்கள் எங்கள் தேட்டரில் போடலை.
கூலி அப்படியே செகண்ட் வீக்கும் தொடருதா சார்? எந்த ஷோவும் கம்மியாகலை
கண்டேன் இல்லை, கலெக்ஷன்ஸை கொஞ்சம் ட்ராப் இருக்குது. அது உங்களுக்கு எல்லா வாரம் எதிர்பார்க்க முடியாது இல்லைங்க. ஃபஸ்ட் வீக் ஆடியன்ஸ் பார்த்துட்றாங்க. கோயம்புத்தூர்லேயே 10, 30, 40 ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்குல்ல, அதனால் ஆடியன்ஸ் அந்தந்த ஏரியாவில் பார்த்துட்றாங்களே.
சார். அதிக ஸ்க்ரீன்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுனால ஆடியன்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுறாங்கன்னு எடுத்துக்க முடியுமா சார்? இப்போ மல்டிப்ளெக்ஸில் வந்ததுனால நிறைய ஆடியன்ஸ் வந்து மல்டிப்ளெக்ஸில் பார்க்க தான் விரும்புகிறாங்க.
இல்லை, ஹியூஜ் டெபாசிட், ஹியூஜ் அமௌண்ட்டு செலவு பண்ணி எடுக்கிறாங்க படம். ஷார்ட் டைமில் எடுத்துக்கலாங்கிறதுக்காக தான் நம்பர் ஆஃப் டேஸ்க்கு குறையுது, ரெவின்யூ பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸு போகிறோம். படங்கள் கொஞ்சம் வரணும், அதிகமாக வரணுங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் அழகாக பொறுமையாக நமக்கு கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக இன்னும் வரப்போகின்ற மாதங்கள், அடுத்தடுத்த வருடங்கள் சினிமா துறைக்கும் சினிமா தியேட்டர்களுக்கும் நல்ல ஒரு வரவேற்பான விஷயங்கள் கிடைக்கணும்னு நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
Thank you.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.